தொழில்முனைவோரின் பதிமூன்று சவால்கள். நமக்கும் வளர்ச்சிக்கும் நடுவில் இந்த சேலஞ்சஸ் தான் இருக்குது. எல்லா நிறுவனங்களுக்கும் இந்த சவால்கள் இல்லை. ஆனால் கரெக்டான சிஸ்டம்ஸ், கட்டமைப்பு இல்லாட்டி இந்த சவால்கள் நேரிடும். நம்பர் ஒன், வர்த்தகம் வேகமாக வளருவது இல்லை, ரொம்ப slow growth. Number two, profits வருஷத்துக்கு வருஷம் குறைஞ்சி போயிட்டே இருக்குது, மார்ஜின் கம்மியாயிட்டே இருக்குது. கம்பெனியோடு சேர்ந்து நானும் வளரணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. கம்பெனியில் கலாச்சாரம், கரெக்டான கல்ச்சர் இல்லாமல் இருக்குது. சில நேரங்கள் நிறையா வாங்குறவங்க கம்மியாக செய்கிறாங்க, கம்மியாக வாங்குறவங்க நிறைய செய்கிறாங்க. ஒரு இம்பேலன்ஸ் ஏற்படுது. ஒவ்வொரு டைமும் ஓனரே புஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது, இதை பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் டார்கெட் அச்சீவ் பண்ண என்ன பண்ணாட்டி என்ன அப்படின்ற மாதிரி சில மக்கள் நினைக்கிற மாதிரி ஆயிடுது. நம்ம நினைக்கிறத விட சீக்கிரமாக மக்கள் வேலையை விட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. புதுசாக செய்கிறவங்க நம்ம நினைக்கிற மாதிரி வேலை செய்யாமல் இருக்கிறாங்க. ரொம்ப வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கோம், ஆனால் ஒரு பிராண்ட் ரீச் நிறைய பேருக்கு நம்மளை பற்றி தெரியாமலே இருக்குது. Business மாடலுக்கும் இப்போ இருக்க சினாரியோக்கும் சம்மந்தம் இல்லாமல் மாறி போயிடுச்சு, அவுடேட்டடாக மாறிடுது. அப்பா இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படின்ற மாதிரி மக்கள் சீக்கிரமாக சோர்வடைஞ்சிடுறாங்க. ஃபயர் ஃபைட்டிங்கன்னு சொல்கிற மாதிரி நம்மளே எல்லாத்தையும் புஷ் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு Business ரன் பண்ணுற மாதிரி ஆகிடுது.